ராஜநாகம் உலகின் மிகவும் நீளமான விஷப்பாம்பு. இதனுடைய விஞ்ஞான பெயர் ஆஃபியோஃபிகசானா. அப்படின்னா என்ன அர்த்தம்னு யோசிக்கிறீங்களா? பாம்புகளை விழுங்குபவன் அப்படின்னு பொருளாம். இந்தியா, இலங்கை, தென்கிழக்காசியா இந்த மாதிரியான பிரதேசங்கள்ல இந்த பாம்புகள் அதிகமாக வாழ்றதா சொல்றாங்க. இத ராஜநாகம்னு நாங்க சொல்றதுனாலயே இத நாகத்தினுடைய வகைக்குள்ள சேர்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நாங்க நல்ல பாம்புன்னு சொல்ற நாகங்களுக்கு மிகப்பெரிய முகம் இருக்கும். ஆனா இந்த ராஜநாகங்களுக்கு மிகப்பெரிய முகம் இருக்காது. இது கிட்டத்தட்ட ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மாம்போ வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. மாம்பா வகை பாம்புகளுடைய விஷமும் இந்த ராஜநாகத்தோட விஷமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய விஷத்தின் தன்மை கொண்டவை இந்த மாம்பாவும் ராஜநாகமும். உலகின் மிகவும் நீளமான விஷப்பாம்பான இந்த ராஜநாகம் 18 அடி நீளம் வரை வளரக்கூடியது. கிட்டத்தட்ட 5.5 மீட்டர். பா! ராஜநாகங்கள் மற்ற பாம்புகள் போல புற்றுகள்ல வசிக்கிறது இல்லை. புற்றுகள் பாம்புகள் கட்டாது, அது நமக்கு தெரியும். ஆனா ராஜநாகங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா கூடுகள் கட்டுமா. பெண் ராஜநாகம் இந்த இலை, சருகு, வேர்கள், கிளைகள் மூலமாக ஒரு சின்ன கூட்டை உருவாக்கும். அந்த கூட்டுக்குள்ள முட்டையிட்டு அந்த கூட்டுக்கு மேல ஏறி அடை காக்க ஆரம்பிக்குமா. பல வாரங்கள், கிட்டத்தட்ட 60ல இருந்து 80 நாட்கள் இந்த பாம்பு அந்த முட்டைகளை அடை காக்குமா. ஒரு ராஜநாகம் ஒரே தடவையில 20ல இருந்து 40 முட்டைகள் இடும்னு சொல்றாங்க. காலநிலைக்கேற்ப இந்த அடை காக்கும் காலம் வேறுபடவும் செய்யுமா. அதிகப்படியான வெயில் காலம்னா குறைந்த நாட்கள்லயே இந்த குட்டி பாம்புகள்லாம் வெளியே வந்துடும். வெளியே வரும்போதே கடுமையான விஷம் உள்ள பாம்புகளாகத்தான் அந்த ராஜநாக குட்டிகளும் இருக்கும். பொதுவா மற்ற பாம்புகள் சீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ராஜநாகத்தினுடைய சத்தம் இருக்குல்ல, அது ஒரு சிங்கத்தினுடைய தாழ்ந்த கர்ஜனைக்கு ஒப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு ஆபத்து ஏற்பட்டா தன்னுடைய உடலினுடைய 1/3 பகுதியை அப்படியே நிலத்திலிருந்து செங்குத்தாக நிறுத்தி வைக்குமா. யோசிச்சு பாருங்க, நம்ம கண் மட்டத்துக்கு ஒரு பாம்பு படம் எடுத்து நம்மளை பார்த்து தாழ்ந்த தோரணையில கர்ஜிக்கும் போது, அதாவது அந்த ஹிஷ் என்ற சவுண்ட் கேட்கும் போது நமக்கு இதயமே வெடிச்சிரும்ல. அந்த பாம்பு கொத்தாம ராஜநாகத்தோட விஷம் ஏறாமலேயே மரணம் சம்பவிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு பெரிய ராஜநாகத்தினுடைய விஷம் 20 பேரை கொலை செய்வதற்கான வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இது சாதாரணமா மனுஷனை தாக்காது. தனக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது, எச்சரிக்கையை மீறி செயற்படும் போது தன்னுடைய தாக்குதலை இது நிகழ்த்தும்னு சொல்லி இந்த பாம்பு தொடர்பான ஆய்வுகளை செய்யறவங்க சொல்றாங்க. ராஜநாகங்கள் பெரும்பாலும் தனிமையில வாழும். குறிப்பாக நீர்நிலைக்கு அருகாமையில, காடுகள்ல, மரங்கள்ல இது அதிகமா காணப்படும். இதனுடைய வாழ்நாள் காலம் 20 ஆண்டுகள். இந்த ராஜநாகங்களை எக்காலஜிக்கல் கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, இது பாம்புகளை சாப்பிட்றதுனால. இது பாம்புகளை சாப்பிட்றதுனால ஒரு சமநிலையை பேணுது. இந்த சமநிலையை பாம்புகளுக்கு மத்தியில இது செய்யறதுனால தான் இத ராஜான்னு சொல்றாங்க, ராஜநாகம்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம இத ராஜநாகம்னு சொல்றதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருக்கு. இது தன்னோட டெரிட்டரியா வகுத்துக்குமா. அந்த எல்லை பகுதியை ரொம்ப தெளிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுமா. அந்த எல்லை பகுதிக்குள்ள எந்த ஒரு பாம்பு வந்தாலும், எந்த ஒரு நாகம் நுழைந்தாலும் அதை துரத்தி அடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குமா. அதனாலதான் இது ராஜநாகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.